ஏன் வந்து பாதிப்பு அந்த கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ் வருதுனாக்கா, வேக்ஸ் இருக்கு இல்லையா, நார்மலாக அது வந்து அழுக்கு கிடையாது, நம்ம உடம்புலேயே சுரக்கிற ஒரு சுரப்பி மாதிரி செருமன்னு சொல்லுவோம் மெடிக்கல் டேர்மில்.
ம். ம்.
ரொம்ப கட்டி ஆகிட்டனால காதை அடைச்சிட்டு இருக்கோம். மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா ஒரு ட்ராப்ஸ் போட்டு ஊற வச்சு எடுத்துருவார், தண்ணி வச்சு அடித்து எடுத்துட்டுருவாங்க. இன்னொன்று, யாராவது அடிச்சிட்டாங்களோ காயங்கள்னால செவிப்பறை ஓட்டையாகும், பர்ஃபரேஷன் சொல்லுவோம். அது கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ், சவுண்டை கடத்துறதுக்கு எடுத்துகிட்டு போகிற வழி. இது வந்து சரி செய்யக்கூடியவை.
ம்.
இது வந்து கண்டக்டிவ் ஹியரிங் லாஸில் வந்துடும்.
ம்.
உட்புற காது நல்லா இருக்கும். காது மூன்று வகைப்படும்: வெளிப்புற காது, நடுப்புற காது, உட்புற காது.
ம்.
வெளிப்புற காது வந்து அந்த ஏர் கெனால்னு சொல்கிறோம் இல்லையா, பாதை, செவி வழி பாதை 2.5 சென்டிமீட்டர் ஜவ்வுல முடியும்.
ம். ம்.
அது வெளிப்புற காது. ஜவ்வுக்கு அப்புறம் நம்ம உடம்புலேயே இருக்க சின்ன 3 குருத்தெலும்புகள், அதாவது ஆசிகுலர் செயின்னு சொல்லுவோம், சங்கிலி போன்றது, மேலியஸ், இன்கஸ், ஸ்டெபிஸ். இது யாராவது அடித்தாக்க, ஹெட் ட்ராமா ஆனாக்க, ஆக்சிடென்ட்டில் சில பேர் ஹெல்மெட் போடாமல் போயிட்டு, இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் இருக்கணும் மக்களுக்கு.
ம்.
காதும் பாதிக்கப்படுது.
ம்.
அந்த எலும்பு வந்து விட்டு போயிட்டா கூட லாஸ், பட் அது வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இது கண்டக்டிவ் ஹியரிங் லாஸ் சொல்லுவோம். Conductive hearing loss can be treated. இன்னொன்று காதில் சீழ்வடிதல், பாக்டீரியா, வைரஸ் போன்ற இன்ஃபெக்ஷனால் சிறு வயதுலேருந்தே அந்த நடுப்புற காதில் போய் நீர் கோத்துக்கிட்டு இருக்கிறது. அதே மாதிரி இதுவும் மருந்துகள் மூலியமாக சரி செய்யக்கூடியவை.
ம்.
சென்சரி நியூரல் லாஸ்ன்றது இந்த நடுப்புற செவி வழிக்கு அப்புறம் உட்புற காது இருக்கு இல்லையா, நம்ம சத்தத்தை உணர்றதுக்கான ஒரு இது காக்லியா, சென்சரி ஆர்கன் ஆஃப் ஹியரிங்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த காக்லியாவில் இருக்க செல்கள் வந்து சேதமடைதல் அதிக சத்தத்தினால, வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ்னால, அதான் சொன்னேன் இல்லையா குழந்தைங்களுக்கு வருது அந்த மாதிரி இதனால்.
ம்.
அப்புறம் சமநிலைப்படுத்துறதுக்கும் காது உதவுது, பேலன்ஸ் ஆஃப் ஈக்குலிபிரியம்னு சொல்லுவோம். நம்ம உடம்பு நிற்கிது இல்லையா பேலன்ஸோட, அதுக்கும் வெஸ்டிபுலர் கெனால்னு ஒன்று இருக்குது காக்லியாவுக்கு மேலே.
ம்.
அது வந்து அதில் பாதிப்பு இருந்தாக்கா அந்த இரைச்சல் சத்தம் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும், தலை சுற்றல், மயக்கம் அந்த மாதிரி.
ம்.
இது காக்லியாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காது நரம்பு, அதில் சில வழித்தடங்கள் இருக்கும், அது சேதமடைந்தாலும் காது கேளாமை. இது பர்மனெண்ட், நிரந்தரமாக இருக்கும்.
ம்.
அதுக்கு ஒரே வழி நிரந்தர தீர்வுனாக்கா காது கருவி பொருத்துதல், செவிப்புலன் கருவின்னு சொல்லுவோம்.
சரிங்க சார். இப்போ ஏதாவது நம்ம விளையாட்டா கூட சொல்லுவோம், ஜவ்வு பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அது எந்த பகுதியில் இருக்குது? அது என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தும் சார்? அது எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கும்?
ஜவ்வு பார்த்தீங்கன்னா அது டிம்பானிக் மெம்பரேன்னு சொல்லுவாங்க ஐயா.
ம்.
காது மடல் இருக்கு இல்லையா, மெடிக்கல் டேர்மில் பின்னான்னு சொல்லுவோம்.
ம்.
காது மடல், காது மடல் தான் வெளியில் இருக்க சத்தத்தை உள்வாங்கி கெனால், ஏர் கெனால், செவி பாதை 2.4 சென்டிமீட்டர் இல்லை 24 மில்லிமீட்டர்னு சொல்லுவோம். இதுதான் பேசிக்கான அளவு.
ம்.
ஜவ்வுல போய் முடியுங்கய்யா. ஸோ இது வெளிப்புற காதில் கடைசியாக இருக்கிறது. அப்படி இல்லாட்டி நடுப்புற காதில் ஆரம்பத்தில் இருக்கிறது ஜவ்வுன்னு சொல்கிறோம். இப்போ வேகமான வெடி வெடித்தல் இல்லைங்களா, மோர் தென் 120 டெசிபிள் உள்ளது.
ம்.
வெடி வெடிச்சா நம்ம என்ன பண்ணுறோங்க, இயற்கையாக காதை அடைச்சிக்கிறோம் இல்லையா, அது வந்து அதுக்கு மேலே தாங்க முடியாது நம்மளால் அந்த ஒலி உணர்வை.
ம்.
ஸோ அதனால் காது ஜவ்வு ஓட்டையாகும். காதில் சீழ் வைக்கிறதுனால ஜவ்வு ஓட்டை போட்டுக்கிட்டு வெளியே வந்துடும்.
ம்.
யாராவது அடித்தாலோ ஜவ்வு கிழியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அது வந்து மறுபடியும் சரி பண்ணக்கூடியது.
சரி பண்ணிக்கலாங்க ஐயா.
ம்.
காது மூக்கு தொண்டை மருத்துவர்களுக்கு போய் அறுவை சிகிச்சை பண்ணி சரி பண்ணிக்கலாங்க ஐயா.
ஓகே. இப்போ எனக்கு வந்து ஒரே இரைச்சலாக கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஆமாம்,
அது நிறைய பேருக்கு இருக்குது. அது என்ன மாதிரியான பிரச்சனை ஏற்படுத்தும் சார்?
இரைச்சல் வந்து நரம்பு வீக்னஸ்னாலையும் இரைச்சல் இருக்கலாங்க ஐயா. இன்னொன்று மீனியஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செவித்திறன் பரிசோதனை செஞ்சு பார்த்தா தான் சரியான தீர்வுகளை காண முடியும் ஐயா. என்ன வகையான செவித்திறன் இழப்பு உங்களுக்கு இருக்குது, ஏன் இந்த இரைச்சல் வந்ததுன்னா அந்த செவித்திறன் பரிசோதனை செஞ்ச பிறகு தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.